ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தும் தீரவும் நன்மைகள் பல மடங்கு நம்மை வந்து சேரவும் நவகிரகங்களின் தொண்டு நமக்கு மிக முக்கியமானது. அப்படிப்பட்ட நவகிரகங்களை கும்பிடுவதால் மட்டும் நன்மை நடந்து விடாது. வேறு என்ன செய்வது? அதைத்தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டு தான் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவை போடணுங்கிற எண்ணத்தை எனக்கு உருவாக்கும். சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்துக்களின் வழிபாட்டுக்குரியதா அமைந்த 9 கிரகங்களும் நவகிரகங்களாகும். அவைகள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகியவைகளாகும். இந்த நவகிரகங்களை வழிபடுவதன் மூலம் நமது தீமைகள் நீங்கி நன்மை உண்டாகும். பிரபஞ்சத்தை படைத்த சிவபெருமான் உலகத்தில் உள்ள உயிர்களை படைக்க பிரம்மா எனும் நான்கு முக கடவுளையும் படைத்த உயிர்களை காக்க விஷ்ணுவையும் படைத்தார். ஆனால் படைத்தல், காத்தல் மற்றும் அழித்தல் தொழிலை மேற்கொண்ட பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவபெருமானால் உலகத்தில் படைக்கப்பட்ட உயிரினங்கள் யாவும் முக்தி எனும் பிறவா நிலையை அடைய முடிவதில்லை. ஒரு உயிரினம் பிறவா நிலையை அடைய வேண்டுமாயின் தன் கர்ம வினைகளை முழுமையாக அனுபவிக்க வேண்டும். இவ்வாறு ஒரு உயிரினம் தன் கர்ம வினைகளை சரிவர, அதாவது பாவங்கள் மற்றும் நன்மைகள் அனுபவித்து முக்தி பெற சிவபெருமானிடமிருந்து உருவாக்கப்பட்டவர்களே நவநாயகர்கள். இவர்கள் அனைவரும் சிவபெருமானுக்கு மட்டும் கட்டுப்படுவார்கள். நவநாயகர்கள் அனைவரும் ஒரே காலகட்டத்தில் உருவானவர்கள் அல்ல. பல ரிஷிகள் மற்றும் முனிவர்களுக்கு மகன்களாக பிறந்து அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் இவர்களின் தவ வலிமையாலும் பல்வேறு இன்னல்கள் மற்றும் இடைஞ்சல்களை அனுபவித்து நவகிரக மண்டலத்தில் இணைந்தார்கள். சிவபெருமானால் உபதேசிக்கப்பட்ட பாவம் புண்ணியம் என்னும் கணக்குகள் சட்டங்களாக மாற்றப்பட்டு அந்த சட்டங்களை செயல்படுத்தும் செயல் அதிகாரிகளாக நவகிரகங்கள் செயல்படுகின்றன. நவகிரகங்களுக்கு செயல்படுத்தும் அதிகாரம் மட்டுமே உண்டு. விதிவிலக்கு அளிக்கவோ அல்லது மன்னிக்கவோ அதிகாரம் இல்லை. மன்னிக்கும் அதிகாரமும் விதிவிலக்கு அளிக்கும் அதிகாரமும் அதிதேவதைக்கு மட்டுமே உண்டு. நாம் கிழமைக்கு ஏற்றவாறு அந்தந்த கிரகத்துக்கு உரிய கடவுளை வணங்கினால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும். அதனால் நவகிரகங்களை வணங்குவதோடு அதிதேவதைகளையும் சேர்த்து வணங்குவதால் நமக்கு அதிக பலன்கள் கிடைக்கும். அதாவது தவறு செய்த குற்றவாளியை சட்டத்தை காக்கும் காவலர்கள் குற்றவாளியை அடித்து அழைத்துச் செல்லலாம் அல்லது மரியாதையுடனும் அழைத்துச் செல்லலாம். ஆகவே நாயகர்கள் நம்மை நன்முறையில் நடத்தவும் அல்லது கடுமையாக நடத்துவதும் அவர்களை வணங்குவதை பொறுத்தே அமையும். அப்படிப்பட்ட நவகிரகங்களை வணங்குவதோடு அவரவர் ஜென்ம நட்சத்திரத்துக்கு ஏற்ற அதிதேவதைகளையும் சேர்த்து வணங்குவதால் நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைப்பதோடு நீங்கள் செய்த புண்ணியத்திற்கான நன்மைகள் பல மடங்கு உங்களை வந்து சேரும். அப்படிப்பட்ட அதிதேவதைகள் தான் இவர்கள். அவர்கள் அஸ்வினி சரஸ்வதி, பரணி துர்க்கை, கார்த்திகை அக்னி, ரோகிணி பிரம்மா, மிருகசீரிடம் சந்திரன், திருவாதிரை பரமசிவன், புனர்பூசம் அதிதி, பூசம் பிரசாபதி, ஆயில்யம் ஆதிசேஷன், மகம் சுக்கிரன், பூர்வம் பார்வதி, உத்திரம் சூரியன் ஆகிய நவகிரகங்களை வழிபடுவதோடு சேர்த்து இந்த அதிதேவதைகளையும் சேர்த்து வழிபட்டு உங்களுடைய வாழ்வில் புண்ணியத்திற்கான பலனை பல மடங்கு பெருக்கிக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.